ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தன்னம்பிக்கையை பற்றி அழகாக சாயப்பா சொல்கிறார். விழுவதும் எழுவதும் எனக்கு புதிதல்ல. வீழ்ந்தாலும் எழுவேன், உதயமாகும் சூரியனைப் போல பிரகாசமாய். நான் வீழ்ந்து போனாலும் என் முயற்சியால் மீண்டும் வருவேன். என்னில் ஒருவன் இருக்கிறார், அவர் பெயர்தான் சாய். சாய் என்ற நம்பிக்கை, சாய் என்ற தன்னம்பிக்கை. அவர் இருக்கும்போது எத்தனை முறை விழுந்தாலும் நான் நிச்சயமாகவே எழுந்து வெற்றி பெற்று விடுவேன் என்ற நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உங்கள் மனதில் வேண்டும். எதையுமே மன அழுத்தத்தோடு சிந்திக்காதீர், அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்து பாருங்கள், புது அறிவு பிறக்கும், வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். வெற்றி மகிழ்ச்சிக்கு முக்கியமல்ல, மகிழ்ச்சியே வெற்றிக்கு முக்கியம். நீங்கள் செய்வதை நீங்களே விரும்பினால் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வெற்றி என்பது வளர்ந்த மரம் போல். விதையை தூவிய மறுகணமே மரத்தை நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. வெற்றியை தேடி பயணிப்பவன் தேய்ந்து போகலாம், பொறுப்பை சுமந்து பயணிப்பவன் தோற்பதே கிடையாது. ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது நீங்கள் எதை பற்றிய எண்ணங்களால் தொடங்குகிறீர்கள் என்பதில் மிகவும் கவனமாக இருங்கள். உங்களது இன்றைய எண்ணங்கள் நாளை உங்கள் வாழ்வாக மாறும். அறியாததை செய்வதை விட அறிந்ததை நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். செயலை செய்வதென்றால் உலகில் உங்களை விட சிறப்பாக செய்ய முடியாத அளவுக்கு சிறப்பாக செய்ய முயற்சி செய்ய வேண்டும். ஒரு முறை நாம் செய்துவிட்டால் அதிலிருந்து யாரும் ஒரு சிறு குறை கூட கண்டுபிடிக்காத அளவுக்கு நாம் செய்ய வேண்டும். முழு கவனத்துடன் முழு முயற்சியுடன் எந்த பிழையும் இல்லாமல் செய்ய வேண்டும். இவர் போல் செய்வதற்கு யாரும் இல்லை என்ற எல்லோர் மனதிலும் எண்ணம் வரும்படி செய்ய வேண்டும். இன்று நினைத்ததை இன்றே செய்து விடுங்கள். நாளை என்று நாட்களை நீங்கள் கடத்த வேண்டாம். நாளை வேறொருவன் சிறப்பாக செய்து அவன் பேர் பெற்று விடுவான். அதனால் இன்றைய காரியத்தை இன்றே செய்து முடித்து விடுங்கள். முடிந்தால் நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்து முடித்துவிட்டால் வெற்றி நிச்சயமாகவே உங்களுக்கு பக்கத்தில் வந்துவிடும். உன் மனதில் நான் நிற்கிறேன், எதற்குமே பயம் கொள்ளாதே. உன் அப்பா இருக்கிறேன், நிச்சயமாகவே நீ வெற்றி பெறுவாய். வெற்றி பெறுவாய் என்ற தன்னம்பிக்கையோடு நீ எழுந்து செயல். உனக்கு நிச்சயமாகவே வெற்றி கிடைக்கும். வீழ்வதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. தாங்கி பிடிக்க உன் அப்பா நான் இருக்கிறேன். நிச்சயமாகவே நீ எழுந்து விடுவாய் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். உனக்கு நல்லது நடந்தே தீரும்.
நீ தாங்க முடியாத மன கஷ்டத்தில் இருக்கின்றாய் அல்லவா? யாரிடமாவது சொல்லி அழலாம் என்று நினைக்கின்றாய் அல்லவா? உன் மனதில் உள்ளவற்றை சொல்லாமலேயே உன் சாயப்பா நான் அறிவேன். உன்னை தாங்கி பிடிப்பதும் நான். நீ நல்லா வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் முன் உன்னை நான் வாழ வைக்கப் போவதும் நான் தான். என்னை நம்பியவர் என்றுமே தோற்றது கிடையாது. கவலையே கொள்ளாதே. வெற்றி உனக்காக மாறப்போகிறது. வெற்றி உனக்காகவே காத்திருக்கிறது. தோல்வி அடைந்தாலும் துவண்டு விடாதே. உன்னை தூக்கிவிட நான் இருக்கிறேன் என்று நீ நம்பிக்கொள். என்னையே கதியென வந்த உன்னை எப்போதும் நான் கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் இனி வரும் காலங்களில் உன்னுடைய கைகள் மட்டுமே ஓங்கி நிற்கப் போகின்றது. இது என்னுடைய சத்திய வாக்கு. நீ எனக்காக பிறந்த குழந்தை. உன் மனது ரொம்ப வலிக்குது என்றால் மிகவும் லேசாக வைத்துக்கொள். அப்பாவை நினைத்து. உன்னுடைய வாழ்வில் இதற்கு மேலும் பல நல்ல நல்ல நிலைமைகள் எல்லாம் இருக்கும்போது வந்த துன்பத்தை நினைத்து ஏன் வருந்துகின்றாய்? இன்னும் பல அற்புதங்களை உன் வாழ்வில் நீ காணத்தானே போகின்றாய். பல அற்புதங்கள் உன் வாழ்வில் நடக்கத்தான் போகின்றன. இப்போது இருக்கும் எதுவுமே உனக்கு நிரந்தரம் கிடையாது. என்னை வழிபட ஆரம்பித்து எத்தனை நல்ல வினைகளை நீ செய்திருக்கின்றாய். அவையெல்லாம் நிச்சயமாக பலன் தரும். உன்னை நான் பாதுகாத்து கொண்டு எப்போதுமே உன் அருகிலேயே இருக்கின்றேன். உனக்கான நல்ல சூழலை நான் அமைத்து தருகின்றேன். நல்லது உன் வாழ்வில் நிச்சயமாகவே நடக்கப் போகிறது. நீ நிச்சயமாக வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நாம் இருக்க பயம் என்பது வெறும் வார்த்தை அல்ல. இது என்னுடைய சத்திய வாக்கு. உன்னை உயர்த்தும் காலம் வெகு தொலைவில் இல்லை. எனவே உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு உயர்த்துவதற்காகத்தான் நான் இப்போது கர்ம வினைகளோடு போராடி கொண்டிருக்கின்றேன். நீ செல்லும் வழிகளில் உள்ள நல்லது கெட்டது எல்லாம் உனக்கு முன்பே நான் உணர்ந்திருக்கின்றேன் பல முறை. ஆனால் உன் பழக்கத்தின் அடிப்படையிலேயே உன்னுடைய புரிதலும் இருக்கின்றது. அதன் அளவிலேயே நீயும் புரிந்து கொள்கின்றாய். எந்த ஒரு நல்ல பழக்கத்தையும் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் பழகிப்பார். அதற்கு பிறகு அது உன் வாழ்வின் கடைசி வரை விடாமல் உன் கூடவே வரும். அப்பாவின் குணாதிசயங்கள் பிள்ளைக்கும் இருக்க வேண்டும் அல்லவா? நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? என்னிடம் உள்ள நல்ல குணங்கள் உன்னிடமும் இருக்க வேண்டும். இல்லாவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாகவே நீ பயன்படுத்திக்கொள், பழக்கப்படுத்திக்கொள். இருபத்தி ஒரு நாட்கள் போதும். பிறகு அதுவே தானாக பழகிவிடும். நீ நல்லது செய்ய ஒவ்வொன்றாக நடத்தி கொண்டே வந்து பாரேன். உன் மனசில் பதிய வைத்து பாரேன். பிறகு எல்லாமே பழக்கமாகி அதுவே உன் வாழ்க்கையாக மாறிவிடும். யார் வந்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத அளவுக்கு உனக்கு பல வெகுமதிகளை நான் அள்ளி அள்ளி தரப்போகின்றேன்.
நீ இழந்ததை நினைத்து வருந்தது எல்லாம் போதும். இனி வருந்தாதே. நான் உன்னோடு இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை வந்து சேரும். நீ மற்றவருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமல் இருக்கின்றாய். உனக்கு ஆறுதலாக நான் எப்போதும் உன்னுடனே இருப்பேன். நீ கவலையே படாதே. உன்னை வாழ்வில் உயர்த்துவதே எனது கடமை. எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லி செயல்படு. எதுவுமே என்னை மீறி நடக்காது. உன்னை நன்றாக சந்தோஷமாக செல்வ செழிப்போடு நான் உன்னை வாழ வைக்கப் போகின்றேன். உனக்காக நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. எல்லாமே நான் தான். எல்லோரும் நம்மிடம் நன்றாக பேசுகிறார்கள். ஆனால் வழித்துணையாக பக்க பலமாக இருக்கச் சொன்னால் வருவார்களா? மாட்டார்கள். உன்னை விட்டு விலகி போய்விடுவார்கள். ஆனால் நான் ஒருவன்தான் உனக்கு பக்க பலமாக வழித்துணையாக உன் கடைசி காலம் வரை உன் உடன் வரப்போகிறவன். என்னை நீ கைவிட்டு விடாதே. உன் கடைசி வரை வரக்கூடியவர் நான் என்பதால் என் கையை நீ இறுக்க பிடித்துக்கொள். உனக்கு எந்த துன்பமும் ஏற்படாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்த நான் இருக்கும்போது நீ ஏன் மற்றவர்கள் கையை எதிர்பார்க்க வேண்டும்? உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே வெற்றி படியாக மட்டுமே மாறப்போகின்றது. அப்பாவின் துணையோடு வெற்றி படியில் காலெடுத்து வைக்க உன்னை நீ தயார் செய்து கொள். என் அன்பு குழந்தையே, வெற்றி கனி உனக்காகவே காத்திருக்கிறது. சீக்கிரம் பறித்துவிடு. உன் வாழ்வில் எங்குமே இனி ஒளி படர்ந்து நிற்கப் போகிறது. உன் இருளை விகட்டுவதற்காக நான் ஒளி அமைத்து தரப்போகிறேன். இந்த வாழ்வை முழுதாக புரிந்து கொண்டது போல் உனக்குள் ஒரு பாவனை இருக்கின்றது. அதன் வெளிப்பாடாக உனக்கு ஒரு துன்பம் வரும் பொழுது எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று நீ கேட்காவிட்டாலும் என் முன்னே நிற்கையில் உன் பார்வையிலேயே அந்த கேள்வி எனக்கு புரிகின்றது. உனக்குள் அந்த ஏக்கமாக அந்த கேள்வி இருப்பதை உன் கண்கள் வழியாக நான் அறிந்திருக்கின்றேன். இங்கு நீ மட்டும் தனியாக இல்லை, உனக்குள்ளே நானும் இருக்கின்றேன். உன் இருளான வாழ்வின் பல பாகத்தில் ஒளியானது ஏற்றப்பட்டிருக்கிறது. அந்த இருளை மட்டுமே நீ பார்க்கின்றாய். அதில் ஏற்றப்பட்டுள்ள விளக்கை நீ பார்க்க மறந்துவிட்டாயே. ஏன்? உன் மனம் மீதமுள்ள இருளில் இருக்கின்றது. அதனால் அங்கும் இந்த ஒளி படர்ந்து அந்த இருளை விரட்டப்போவதை நீயே பார்க்கப் போகின்றாய். உன் கண் குளிர நீ பார்க்கப் போகின்றாய். நீ வாழவே கூடாது என்றவர்களும் உன்னால் எப்படி நல்ல நிலைமையில் வர முடியும் என்றவர்கள் முன்னிலையிலும் நீ ராஜ வாழ்க்கையை வாழப்போகின்றாய். தன் பணி கரம் கொண்டு தன் அருளால் உன்னை நிரப்பப் போகின்றேன். உன் கண்ணீருக்கு பதிலளிக்க நான் காத்திருக்கின்றேன்.
நான் இல்லாத இடம் என்பது எங்குமே கிடையாது தெரியுமா? பாதியில் விட்டு செல்லும் குணமும் எனக்கு கிடையாது. என்னை நம்பி வந்துவிட்ட அவர்களையும் நான் பாதியில் விட்டதும் இல்லை. முழுமையாக அவர்கள் முழுமையாக வாழ்க்கை முழுவதுமே அவர்கள் கூடவே நான் இருப்பேன். விட்டு செல்லும் பழக்கம் எனக்கு அறவே கிடையாது. நீ என்னை விட்டு செல்லாமல் இருந்தால் போதும். நம்மை காக்க யார் இருக்கிறாய் என்று கவலைப்படாதே. உன் கூடவே நான் எப்போதுமே இருப்பேன். முடியாததையெல்லாம் முடித்து காட்டி பல அதிசயங்களை உன் வாழ்வில் நிகழ்த்தப் போகிறேன். உன் வாழ்வில் பல அற்புதங்கள் உண்டு என்பதை நீ மறந்து விடாதே. ஏனென்றால் உனக்கான நேரம் கைகூடி வந்துவிட்டது. யாரையும் தேடி நீ போக வேண்டாம். எதையும் தேடி நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரப்போகின்றது. இனி வரும் காலம் உனக்கான பொற்காலமாகவே இருக்கப் போகின்றது. அப்பா உனக்காக எல்லாவற்றையுமே செய்து கொண்டு இருக்கின்றேன். இனியும் செய்வேன். என்னிடத்தில் நீ அனைத்தையும் விட்டுவிட்டு நீ மௌனமாக மட்டும் இரு. உன்னுடைய வேண்டுதல் வீண் போகாது. என் வார்த்தை மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றது அல்லவா? பிரார்த்தனையை மட்டும் நீ ஒருபோதும் கைவிடாதே. எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டும் நடக்கும்படி நான் உன் கூடவே இருந்து செய்து தருகிறேன். எதை தேடினாயோ அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையை நீ நினைத்தபடியே அழகாக அதிசயமாக ஒரு நொடியில் மாற்ற என்னால் முடியும். அதனால் நீ எதற்கும் கவலையின்றி இரு. இன்று உன் இல்லம் தேடி நான் உன்னை நோக்கி வந்திருக்கிறேன். எனக்காக உன் வாசல் கதவினை திறந்து வை. உன் வாழ்வின் இருளை போக்கி ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி நான் அமைத்து தருகிறேன். எனக்காக காத்திரு. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம், இதுவும் கடந்து போகும். உனக்கான நேரம் கைகூடி வந்துவிட்டது. யாரை தேடியும் இதை தேடியும் நீ போக வேண்டாம். உன்னை தேடி அனைத்தும் வரும்படி நான் செய்கின்றேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்றால் என்னால் முடியாதது என்று எதுவுமே கிடையாது. உனக்கு நல்லது செய்ய என் மீது உனக்கு நம்பிக்கை வேண்டும். நான் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நான் கொடுப்பதை யாராலும் உனக்கு கொடுக்கவும் முடியாது. யாம் இருக்க பயமேன் என்பதை நீ சொல்லிக்கொண்டே இரு. சாயப்பா இருக்கும்போது நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று நீ சொல்லிக்கொண்டே இரு. உன்னை ஆயிரம் பேர் எழுந்து நின்று வழியை அடைத்தாலும் உனக்கான நல்வழியை காட்டவே நான் இருக்கின்றேன். எப்போதும் உன் கூடவே இருந்து நல்ல வழியில் உன்னை அழைத்துச் செல்ல என் கையை நீ இருக்க பிடித்துக்கொள். எந்த நிலையிலும் என்னை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. நானும் உன் கையை இருக்க பிடித்துக் கொள்கிறேன். இவ்வுலகில் கடவுளின் கை மட்டுமே உனக்கான நம்பிக்கை. அதனால் அதை நீ தைரியமாக கெட்டியாகவே பிடித்துக்கொள். உன் உடல் நல்ல ஆரோக்கியம் பெற தினமும் என்னுடைய நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே வா. உன்னுடைய நோய்கள் எல்லாமே அகன்றுவிடும். நாம் இல்லாத இடமும் கிடையாது. பாதியில் விட்டு செல்லும் குணமும் எனக்கு கிடையாது. என்னை நம்பி வந்தவரை நான் கைவிட்டதும் இல்லை.
உனக்கு எதிர்ப்புகள் பல இருக்கின்றன. எது செய்தாலும் உன்னை தேடி எதிர்ப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. எதிர்ப்புகள் எதுவாக இருந்தாலும் உன்னை காப்பவன் நான் அல்லவா? கவலைப்படாதே. உன்னை எதிர்ப்பவர்களை நான் தள்ளி எறிகிறேன். நீ சந்தோஷமாக சென்று கொண்டே இரு. மழை வெள்ளமாக இருந்தாலும் தத்தளிக்கும் உன்னை என் பக்தர்களை பத்திரமாக மீட்டெடுப்பது நான் அல்லவா? ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னை வந்து நிச்சயம் காப்பேன். நான் உன்னை பார்க்கத்தான் சீரடியிலிருந்து இங்கு வந்திருக்கிறேன். சீரடியில் நான் உனக்காக காத்து கொண்டிருந்தேன். நீ வர முடியவில்லை என்பதால் நானே சீரடியிலிருந்து நேரடியாக வந்துவிட்டேன். நம்பிக்கையோடு என்னை பார்த்துக்கொள். நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். தைரியமாகவே இரு. வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உனக்கு நடக்கப் போகிறது. நீ எப்படி என்னிடம் வேண்டி விரும்பி கேட்டாயோ அந்த வாழ்க்கையே நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். நீ கேட்ட வாழ்க்கையை நான் உனக்கு கிடைக்கப் போகிறேன். நீ நினைத்த வாழ்க்கையை நான் உனக்கு நடத்தி காமிக்கப் போகின்றேன். நீ இன்று செய்யும் எல்லா காரியமுமே என் விருப்பம் போல நடைபெறும். நீ எவ்வளவு நாட்கள் காத்திருந்து வீண் போகவில்லை. காத்திருந்து காத்திருந்து எல்லாமே போய்விட்டது என்று ஏங்கி தவித்தாயே, அந்த காத்திருப்பு வீண் போகவில்லை. நீ வேண்டிய ஒன்று இன்று நிறைவேறப் போகிறது. தைப்பூசம் வரும் முன்பு அது நிறைவேறி தைப்பூசம் தினமன்று என்னை வந்து நீ காண். என்னுடைய நாம ஜபத்தை அடிக்கடி ஜபித்து கொண்டே இரு. அது உனக்கு எந்த தடங்களும் வராமல் அது உன்னை பாதுகாக்கும். உனக்கு எதிராக நடக்கும் எந்த சூழ்ச்சியும் நான் நிச்சயம் முறியடிப்பேன். நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு ஏதாவது நடந்து விடுமோ என்று பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ என்ற பயம் இருந்தால் அதை அறவே ஒழித்துவிடு. நீ கேட்டது இன்று முதல் ஆரம்பிக்கப் போகிறது உன்னுடைய வாழ்க்கையில். தைப்பூசம் அன்று அது கண்டிப்பாகவே நிறைவேறி அது உன் கைக்கு வந்து கிடைத்துவிடும். சந்தோஷமாகவே பெற்றுக்கொள். இனி உன் வாழ்க்கையில் நினைத்த அனைத்துமே நடக்கப் போகின்றது. நீ மகிழ்ச்சியாகவே இருக்கப் போகின்றாய். அனைத்தும் நடக்க செய்வேன் நான். இதுவரை நடக்குமா நடக்காதா என நீ ஏங்கி தவித்த ஒன்று, நீ நினைத்த ஒன்று இப்போது நடக்கப் போகின்றது. வரும் ஒன்றாம் தேதி முதல் அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நீ செய்ய போகின்றாய். அதில் உனக்கு வெற்றியே கிடைக்கப் போகின்றது. தோல்வி அடைந்தாலும் நீ துவண்டு விடாதே. உன்னை தூக்கிவிட நான் இருக்கின்றேன். என்னையே கதியென வந்த உன்னை எப்போதும் நான் கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக ஏற்றதாக இல்லை என்றாலும் அதை பற்றி நீ கவலைப்படாதே. இனி வரும் காலங்களில் பிறக்கப் போகும் புது வருடத்தில் உன் கைகள் ஓங்கி நிற்கும். இது என்னுடைய வாக்கு.
உனக்கு இந்த நேரம் சரியாக இருக்கிறது. வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த காலகட்டம் உனக்கு நல்லதாக நடக்கப் போகிறது. உன் நேர்மறை எண்ணமும் உன் அன்பும் வைத்தவர்கள் உனக்காக செய்கின்ற பிரார்த்தனையும் சேர்ந்து உன்னை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லப் போகின்றது. நீ மகிழ்ச்சியாகவே இரு. எப்போதும் உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருப்பேன். இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகிறது உனக்கு. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது உனக்கு நடப்பது எல்லாமே நல்லதாகவே தானே இருக்கும். மலையளவு பிரச்சனைகள் வந்தாலும், கழுத்தை நெரிக்கும் சூழ்நிலைகள் வந்தாலும், ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு எதிராக போர்க்களமாக இருப்பதை நான் அறிந்திருக்கிறேன். அடுத்தடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து பயந்து நீ வாழக்கூடாது. என்ன நடந்தாலும் என் அப்பா பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு நீ துணிந்து வாழ வேண்டும். இனி வரும் நாட்கள் எல்லாமே உனக்கு நல்ல நாளாகவே அமையப் போகின்றது. விரைவாகவே உன் வீட்டில் மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று உன் வீட்டில் அரங்கேறப் போகிறது. அதை நீ சந்தோஷமாக குடும்பத்துடனே அனுபவிக்கப் போகின்றாய். என்ன அப்பா, இனியும் இனி கலங்கி நிற்க தேவையில்லை என்று சொன்னீர்கள், இவ்வளவு மகிழ்ச்சி எனக்கு அள்ளி அள்ளி தந்திருக்கிறாயே என்று உன் கண்ணில் இருந்து ஆனந்த கண்ணீர் பெருகப் போகிறது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி வரப்போகிறது. உனக்கு துணையாக இந்த அப்பா இருப்பேன். உன் வாழ்வில் பல நல்லதுகள் நடக்க நான் அமைத்து தந்திருக்கிறேன். அது நான் சொன்னது போலவே கண்டிப்பாகவே நடக்கும். ஒரு மாற்றம் ஒன்று எதிர்பார்த்து நீ கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் வாழ்வில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து காத்திருக்கின்றாய் அல்லவா? அந்த மாற்றம் நீ எதிர்பார்த்தபடியே நடக்கும். அதை நினைத்து உன் மனதுக்குள் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே, அது நல்ல முறையிலேயே நடக்கும். என்ன நடந்தாலும் எதிர்மறை சிந்தனைகள் பக்கம் மட்டும் நீ போவாதே. மனதுக்குள் எப்போதும் நேர்மறை சிந்தனை மட்டுமே இருக்க வேண்டும். இப்போது சூழல் உனக்கு சாதகமாக இல்லை. அடுத்த வாரத்தில் எல்லாம் மாறி உனக்கு சாதகமான சூழல் உண்டாகும். அப்போது உன் விருப்பத்தில் மாறாக எதுவுமே நடக்காது. நீ விருப்பப்பட்டது போலவே எல்லாமே நடக்கும். மீண்டும் எல்லாமே சரியாகும். நீ எதற்கும் அஞ்சாதே. வாழ்வில் இதற்கு மேலும் நல்ல நிலைமைகள் இருக்கின்றது. அதை மட்டுமே நீ பார்க்க வேண்டும். எதிர்மறையை உனக்குள்ளே கொண்டு வந்து விடாதே. நேர்மறையை மட்டும் உனக்குள்ளே முழுவதுமாக வைத்துக்கொள். உன் வாழ்வில் நான் பல பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். பிறக்கும் வருடம் உன் வாழ்வில் பல நல்ல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. அதிசயம் நடக்கப் போகிறது. சந்தோஷம் பூத்து குலுங்கப் போகின்றது. உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கப் போகிறது. கஷ்டம் நிரந்தரமல்ல. என்னை வழிபட ஆரம்பித்து விட்டாய் நீ. முழுமையாக என்னை நம்பி விட்டாய் நீ. நான் உன்னை கைவிடவே மாட்டேன். எல்லாமே நிச்சயம் நல்லதாக அமையும்படி நான் மாற்றி காமிக்கின்றேன். உன்னை நான் பாதுகாத்து கொண்டே இருக்கின்றேன். உனக்கான நல்ல சூழலை நான் அமைத்து தருகிறேன். நல்லது உன் வாழ்வில் நடக்கும். நிச்சயமாகவே உன் வாழ்க்கை பூத்து குலுங்கப் போகிறது.
நான் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. மனதார ஒரே ஒரு முறை சாயப்பா என்று சொல்லிவிடு. நான் உனக்கு எல்லாவற்றையுமே தந்து விடுகிறேன். நான் தருவேன், சாயி தருவார் என்று என்னை நம்பி வந்தவர்களை நான் என்றும் கையோடு வெறும் கையோடு நான் திருப்பி அனுப்புவதே இல்லை. எல்லாம் எனக்கு தெரியும், யாருக்கு எதை எப்போது எப்படி தர வேண்டும் என்று. அதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். சந்தோஷமாகவே அதை பெற்றுக்கொள்ளப் போகிறாய். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாகவே பிறக்கும் வருடத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு அந்த புது வருடம் உனக்கு மறக்க முடியாத மா நல்ல ஆண்டாக மாறப்போகிறது. நினைத்தது எல்லாமே நடக்கும் ஆண்டாக அமையப் போகிறது. நீ கேட்டது எல்லாமே கிடைக்கும் ஆண்டாக மாறப்போகிறது. பிறக்கும் புது வருடத்தில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வேலையும் வெற்றியாக முடியப் போகிறது. உன் வாழ்க்கையில் நல்ல நல்ல திருப்பங்கள் எல்லாம் அன்று முதல் தான் ஆரம்பிக்கப் போகின்றது. ஒரே ஒரு முறை என்னை வந்து நீ பார்த்து விட்டு போ. எதையெல்லாம் நீ இழந்தாயோ அதைவிட அதிகமாகவே உன்னை வந்து சேரும்படி நான் எல்லாவற்றையுமே மாற்றி காமிக்கின்றேன். போனது எல்லாம் போகட்டும், அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. வாழ்க்கை என்பது வேறொன்றுமில்லை, ஒரு சுழியம். எத்தனையோ பக்கங்களை எழுதிய நம்மால் நம் இறுதி பக்கத்தை எழுத முடியாது. நம் கடைசி யாத்திரை தெரியாமலேயே காலத்தை செலவழிக்கின்றோம். பல கதாபாத்திரத்தில் நிமிடத்திற்கு நிமிடம் நடித்து கொண்டிருக்கிறோம். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே கோபம், அழுகை, சிரிப்பு, காதல், காமம், அவ்வளவுதான் நம் வாழ்க்கை. வரும்போதும் போகும்போதும் எதையும் நாம் கொண்டு போவதில்லை. வாழும் இந்த கொஞ்ச காலத்தில் நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நீ என்னென்ன செய்ய வேண்டுமோ செய். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். கிடைக்கும் இடத்தில் அதை பெற்றுக்கொள், கிடைக்காத இடத்தில் அதை விட்டு நீ சென்று விடு. வாழ்க்கை நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். உனக்கு எல்லா நாளும் எல்லா நன்மையாக விடையும்படி நான் அமைத்து தருகிறேன். எல்லா நாளும் உனக்கு நல்விடியலாக அமைய நான் உனக்கு துணை இருக்கின்றேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றுமே நான் இருப்பேன். இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் போது உன் வீட்டில் பள்ளியின் சத்தம் கேட்டால் நான் சொல்வது அனைத்துமே உனக்கு கண்டிப்பாகவே நடக்கும். வாழ்வில் நீ நிறையவே இழந்து விட்டாய். இழந்ததை எண்ணி நீ வருந்துகின்றாயா? இன்றைய என் வாக்கை கேள், இது உனக்கானது. துன்பமே சூழ்ந்து வருகிறது என கவலைப்படுகிறாயா? இனி அதை பற்றி நீ வருத்தப்படாதே. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லாமே கிடைத்து விடுவதில்லை. ஒன்றை அடையும் போது இன்னொன்றை இழக்க வேண்டி வரும். அது போலத்தான் ஒன்றை இழக்க நேரிடும் போது அதை விட சிறப்பான ஒன்று உனக்காக காத்திருக்கிறது என்று அந்த அர்த்தத்தை நீ புரிந்து கொள். இழந்ததை நினைத்து நினைத்து ஏங்கி நீ இருப்பதையும் இழந்து விடாதே.
சொல்வது புரிகிறதா கண்மணி? நீ எதையும் உனக்கென்று எழுதி வைத்துக்கொள். எதையும் நீ இழக்க மாட்டாய். அப்படி நீ இழந்தாய் என்றால் அது உனக்கானது அல்ல என எண்ணிக்கொள். உனக்கென்று உள்ளதை யாராலும் தடுக்க முடியாது, யாரும் தட்டி பறிக்கவும் முடியாது, யாரும் கெடுக்கவும் முடியாது. ஏனென்றால் அது உனக்கென எழுதி வைக்கப்பட்டது. அது உன்னிடம் எப்படி இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அதை உன்னை தேடி நிச்சயம் வந்து சேரும். இதுதான் உலகம், இதுதான் வாழ்வு என உன்னுடைய வாழ்க்கையை நீ பழகிக்கொள். ஒன்றை மட்டும் நீ கருத்தில் கொள். நீ இழந்தது ஒன்று, ஆனால் அதைவிட பல மடங்கு நான் உனக்கு தரப்போகின்றேன். இதுவே என்னுடைய சத்திய வேத வாக்கு. என் சத்திய வேத வாக்கு நிச்சயமாகவே உனக்கு பலிக்கும். ஒன்றை இழந்ததுக்காக இப்போது நீ வருந்து கொண்டு இருந்தால் பல மடங்கு நான் தருவ போவதை எப்படி நீ மகிழ்ச்சியாக அனுபவிப்பாய்? ஒன்றை விட பல மடங்கு நான் அள்ளி அள்ளி தருகிறேன். அதுவரை நீ உன் கடமையில் இருந்து வெளிவர நினைக்காதே. உன் கடமையை நீ சரியாக செய். உன்னை நம்பி இருப்பவர்களை நீ கவனித்துக்கொள். நான் உன்னை கவனித்துக் கொள்கின்றேன். அது உன்னுடைய கடமை. நீ அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இன்னும் நிறையவே இருக்கின்றது. அதை நீ சரியாக செய்து கொண்டு வந்தால் நான் உனக்கு எல்லாவற்றையுமே நிறையவே செய்து தருகிறேன். கலங்காதே, நான் உன்னை நிச்சயம் பாதுகாப்பேன். எவற்றை நீ இழந்திருந்தாலும் நான் உன்னோடு இருப்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன்னை நீ வேண்டாம் என்று சொல்லி போனவர்கள் உன்னை தேடி வரப்போகின்றார்கள். இவர்கள் எனக்கு தேவையே இல்லை என்று விட்டு விலகியவர்களெல்லாம் உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். நீ மனம் தளராமல் பொறுமையாக மட்டும் காத்திரு. பொறுமையாக இருந்ததால் தான் உனக்கான பலனை நீ அனுபவிக்கப் போகின்றாய். உன் பொறுமைக்கான நல்ல பலனை நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். அதற்கான காலமெல்லாம் கைகூடி வந்துவிட்டது. காலம் கைகூடி வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு தீயது எல்லாம் உன்னை விட்டு விலகிவிட்டது. உனக்கு தீயது தந்தது எல்லாம் உன்னை விட்டு தூர போய்விட்டது. இனி உன் வாழ்வில் மங்களகரமான செய்திகள் மட்டுமே உன் வாழ்வில் வந்து கொண்டிருக்கும். மங்களகரமான நிகழ்ச்சிகள் மட்டுமே உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கும். இனி நடப்பது எல்லாமே ஒவ்வொன்றாக நல்லதாக மட்டுமே நடக்கப் போகின்றது. உன்னுடைய வேலை எதுவென்றால் பொறுமையாக இருப்பது மட்டுமே. உன் வேலையை நீ சரியாக செய். எல்லாமே உனக்கு நன்றாக முடியும்படி நான் அமைத்து தருகின்றேன். இழந்ததை மட்டும் நினைத்து கொண்டிருக்காதே. வரப்போவதை நினைத்து சந்தோஷமாக அதை அனுபவிக்க நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னுடைய பொறுமைக்கான பலனை நீ அனுபவிக்க தயாராக இருக்கிறாயா? நான் தருகிறேன்.